ஊடு வேணும்னா எடுத்துட்டு போங்க, என்கிட்ட இப்ப காசு இல்லை. இதுக்கு மேல காய்ச்சிக்கேன்னா அப்படியே நச்சுன்னு அடிப்பேன், மூளை மேலால போறதுக்கு.
அரசாங்கத்துக்கு தானடா.
ஊடு வளவு வராது அரசாங்கத்துக்கு. என்ன பேக்க கதை ஆயிக்காய்? ஊடு தான் கட்ட காசு தந்திருக்காய், அந்த அன்னைக்கு ஊடு தூக்கிட்டு போ. யார பேனாக பாக்காய் நீ?
தம்பி, இதுக்கு மேல பொறுமை இல்லை.
எனக்கு இதுக்கு மேல பொறுமை இல்லதான். நாயை எப்படிதான் குளிப்பாட்டி வச்சாலும் நடு ரோட்டுக்கு வந்து வாலாட்டத்தான் செய்யும் நாய்.
என்னத்த அதே சொல்லி சொல்லி இருக்காய்?
எனக்கு தெரிஞ்சதை தானே சார் சொல்ல.
லோன் வாங்குவானல் கட்ட மாட்டானல் அப்பா. இதுக்குள்ளான ஊடு இருக்கேன்னு சொன்னான்.
வட்டு கருப்பட்டிய.
எவிடத்தை யார்கிட்ட கேட்கிறேன்? இந்த ஒருத்தன் இருக்கான், இவன்ட்ட கேட்போம்.
மரணம் என்னும் தூது வந்தது, எவனோ வாரானே என்ன தேடியே. சிவப்பு டிஷர்ட்டின் வடிவில் வந்தது, மலரை தானே நான் நினைத்தது.
தம்பி. என்னன்னு சொன்னா, இவிடத்தை இந்த ரில்வாண்ட ஊடு, ரில்வாண்ட ஊடு எவிடத்தை தம்பி?
யாரை கேட்டீங்க?
இந்த ரில்வான் சொல்லி.
ஓ.
அவர் ஊடு எவிடத்தை என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னத்துக்கு ஏரியா கேக்குறீங்க?
என்னது கொஞ்சம் முகத்தை பார்த்துக்கங்க.
இந்த நான் தண்ணி அடிச்சிருக்கேன், வாய் நாறும். சரியில்லை, நீங்க படிச்சால் மாதிரி இருக்கிறீங்க.
என்னண்டா அந்த அவர் இந்த ஒழுங்கு தான், இந்த ஒழுங்குண்டா அதுல போட்டிருந்துச்சு அந்த அட்ரஸ்ல.
இதுக்குள்ள அப்படி யாரும் இல்லையே.
இந்த அட்ரஸை கொஞ்சம் பாருங்க.
கொண்டாங்க பார்ப்போம்.
இந்த அட்ரஸ் வந்துட்டு யாருன்னு பாருங்க பாப்போம். கடிதம் ஒன்று வந்திருக்கு கோட்சால.
இந்த அட்ரஸுக்குரிய ஆளுனே?
ஓ, ஓ.
எனக்கு தெரியும், அப்படி ஒரு ஆள் இல்லை எங்களுக்கு. அப்படி ஒரு ஆள் இல்லை. நான் இவிட தான் புறந்து வளர்ந்தேன்.
கர்பலா புர்காம்பள்ளி ரோட்டு மூணாவது ஒழுங்கு இதுதானே?
ஓ, ஓ.
ஆ?
ஓ.
இதானே?
ஓ.
அப்ப தெரியாங்கிறீங்க, இவிட தான் புறந்து வளர்ந்தேங்கிறீங்க, தெரியான்னு சொல்றீங்க.
ரோட்டு சரிதான் நீங்க சொன்னது. அதுல இருக்கிற பேரு தான் இவ்விடத்துக்கு யாருன்றது தெரியாது.
இந்த புதுசா இடத்துக்குள்ள ஊடொண்டு கட்டுறேன்னு சொல்லி.
ஓ, புதுசா எந்த வீடு கட்டிருக்கு? இந்த வீடு கட்டிருக்கு.
இந்த வீட்டு நம்பர் என்ன தம்பி?
நம்பர் 32/1.
ஆ?
32/1.
32/1. முகமது ரில்வானா?
அப்துல் மனாப் முகமது ரில்வான்.
தம்பி, கொஞ்சம் இப்படி பாருங்க.
சொல்லுங்க.
கட்டுப்படி கை கால் முளைச்சமா இருந்துகிட்டு நீங்க என்ன குடிகாரனுக்கு லோனை கொடுத்துருக்கானுன்றா, என்னன்றா இவன்ட்டு இப்ப காசு வாங்கி எடுக்கிறேன் நாமே.
சொல்லுங்க, வந்த நோக்கம்?
ச்சீ, நாத்தம் ஒரு குடியாரனுக்கு லோனை கொடுத்துருக்கான்டா. இந்த மேனேஜருக்கு அறிவே இல்லை, அறிவே இல்லாத ஒரு மேனேஜரா இருக்கான்டாப்பா.
சார் சார்,
ஷிஷ்
ஆத்துல எவ்வளவு தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் சார் குடிக்கணும்.
சப்பண்டாயிரம் சம்பந்தம் இல்லாத பழமொழி சொன்னியேண்டா.
ஏன் சார்?
தம்பி, உன்ட பேர் ரில்வான் தானே?
அப்துல் மனாப் முகமது ரில்வான்.
அதான் ரில்வான் தானே?
அப்துல் மனாப் முகமது ரில்வான் முழு பேர்.
முழு பேர், முழு பேர், மூதேவிக்கெல்லாம் முழு பேர் எவன் வச்சு ஏரியா.
சார், ஆத்துல எவ்வளவு தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் சார் குடிக்கணும். எவ்வளவு தண்ணி போனாலும் சரிதான். எவ்வளவு எல்லாம் நாயை குளிப்பாட்டி வச்சாலும் நடு விட்டு வந்த வால் ஆட்டி தான் சார் ஆகும் நாய்.
இந்த மேனேஜருக்கு வர வர மூளை இல்லாம போயிட்டு, அதான் கூறு கட்டவனுக்கெல்லாம் லோனை கொடுத்து நம்மளை தெரு தெரு வாழ வைக்கான் அவன்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க? ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
டேய் தம்பி, நீ வீடு கட்டுறதுக்கு லோன் எடுத்திருக்க,
ஓ, வீடு கட்டிட்டேன் சார்.
லோன் எடுத்திருக்கியா இல்வா?
ஓ, லோன் அந்த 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 பேங்க்ல வந்து எடுத்தது தானே அன்னைக்கு.
ஓ ஓ ஓ ஆ எடுத்திருக்கியா தானே?
ஓ ஓ ஓ ஓ,
லோன் எடுத்தா தம்பி நீ மாசம் மாசம் லோன் காசு கட்டணும், உனக்கு தெரியுமா?
வீட்டு வேலை முடிஞ்சா தானே சார் கட்டலாம்.
செருப்பால் அடிச்சு போட்டுருவோம். லோன் எடுத்ததுல இருந்து அடுத்த மாசத்துல இருந்து நீ லோன் காசு
அப்படி சொல்லலையே சார். நீங்க நான் வீட்டு, நீங்க வீட்டு கடன் கொடுக்குறேன், நீங்க வீடு கட்டினது போற லோன் காசை கட்டுங்க. நீங்க நான் இன்னும் கட்டி முடியல, வீடு ஃபுல்லா முடியல சார்.
வீடு கட்டிட்டாய் தானடா, வீடு கட்டிட்டாய் தானே?
உள்ள லைட் எல்லாம் போடல, பல்ப் எல்லாம் வண்டி போடல.
செருப்பாலையில் அடிக்கணும் இந்த கதைக்கு. இல்ல நான் தெரியாம கேட்க தம்பி, வீட்டு கட்டுறதுக்கு லோன் எடுத்துக்கிறீங்க சரிதானே?
ஏன் சார்? ஏன் சார்? ஓ ஓ
என்ன பிரச்சனைன்னு சொன்ன தம்பி, இப்ப நீங்க லோன் காசி மாசம் தவறாம நீங்க கட்டணும், விளங்குதா?
ம் ம்
கட்டலைன்னு சொன்னா நாங்க என்ன செய்வோம்?
ம்
ஒரு 3 தவணைக்கு பார்த்துட்டு 4வது தவணைக்கு நாங்க உங்களை ஊட என்ன செய்வோம் சரியா?
ஓ ஆ,
அரசாங்கம் நாங்க எடுத்துருவோம், பேங்குக்கு எடுத்துருவோம்.
நீங்களா?
ஓ செருப்பால் அடிக்கணும்.
இதுலயா பேங்க் வரும் அப்ப?
இந்த கதையில தானே எனக்கு பத்தி தம்பி.
எனக்கு வாடகை
நான் வந்துட்டு இந்த லோன் காசு வாங்க வந்திக்கணுங்கிறதுக்காண்டி என்ன சாயா நினைச்சிடாத. நான் டக்கர் பழைய பழைய கை
யாரு இது? யார் ஏரியான்னு தெரியுமா?
ஏரியா விடுங்க தம்பி. இப்ப வந்த விளக்க நின்றுக்கிறானும் இல்லடாப்பா, குடியாரனுக்கெல்லாம் லோன் கொடுத்திக்காண்டா இந்த மேனேஜர்.
இது யார்?
இன்னொரு சீரழிவோட ஆண்டவனே. அது இல்ல தம்பி, இப்ப என்ன சொன்னா இந்த லோன் காசு நீங்க 6 மாசமா கட்டல.
ஆ, வேலை முடிஞ்சா தானே சார் கட்டலாம். வேலை முடியல இன்னும். நீங்க லோன் காசு காசு இவனால் வேலைக்கு வரான இல்ல, ஊட்ட மூடிட்டு இங்கால இருக்கான், கடன்காரன் தேடி வரான.
இந்த மேனேஜருக்கு ஒரு போன் ஒன்று அடிச்சிட்டு வா.
போன் தரையா சார்?
இல்ல இல்ல, உண்ட போன்ல எடுத்தா நீ என்ன வேற கேஸ்ல மாட்டிட்டு வா. என்ன இது, இந்த மேனேஜருக்கு ஒரு போன் அடிச்சிட்டு வா.
நீ எவனுக்கு போய் கோல் அடிச்சாலும் எனக்கிட்ட காசு வேண்டியா? நான் குடியார மாதிரி நடிச்சு அவரை ஏமாத்திட்டு இருக்கேன், இவர் எனக்கிட்ட காசு வேண்டியா? பாப்போம் எப்படி வேண்டாரு. காசு தான் கொடுப்பேன் நான் இன்றைக்கு அவருக்கு. எத்தனை அதிகாரியை நானும் சந்திச்சிட்டேன் தெரியுமா எந்த வாழ்க்கையில? அரசு அதிகாரி மாற.
ஹலோ சார், ஏன் சார் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் லோன் கொடுக்குறீங்க? வீட்டு லோனை கொடுக்குறீங்க. நீங்க கொஞ்சம் கொஞ்சம் வட்டி காசுக்கு ஆசைப்பட்டு சார் இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் லோனை கொடுக்குறீங்க சார். அவன் அவன்ட வீட்டை இருந்துகிட்டே அவன் இல்லை, அவனே அவன் இல்லைன்னு சொல்றான் சார். நேட்டே இவன்ட ஊட கண்டுபிடிக்கிறதுக்கு நான் 3 நாள் அலைஞ்சிருக்கேன். இன்றைக்கு தான் அவன்ட ஊட்ட கண்டுபிடிக்க, அது அவன்ட வீடு இல்லைன்ட்டான். மறுவா அவன் தானேன்ட்டான். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா சார், நல்லா தண்ணி அடிச்சிருக்கான் சார்.
பொய் சார், பொய் சார்.
கேட்டுங்களா? சத்தம் கேட்டுக்குதா? இவன்கிட்ட நீங்க லோன் கொடுத்திருக்கிறீங்களே, இவனை மாதிரி ஆட்கள்கிட்ட லோன் காசு வாங்கலாமான்டா நீங்க நினைக்கிறீங்க? அதுதான் ஏழை வாழைகளுக்கு விட்டுருவீங்க. இவனை மாதிரி ஆட்கள் வச்சு செய்வானுங்க. தருவான் போல இருக்கு லோன் காசு. பார்த்து வாங்கிட்டு வரேன் உங்களுக்கு. தருவான், தருவான் சார். வைங்க, பார்த்து வாங்கிட்டு வரேன். நான் வாரேன் நெல் ஏரியா மல்காரியம். அவன் நிக்கிற நெல்லுவைய பார்த்தா. சின்ன சனியன்டா போய். தம்பி, இங்க வா, என்னன்னு தெரியுமா பிரச்சனை? படுத்துட்டான்டா நின்ற நெல் வயலே. தம்பி, தம்பி, கொஞ்சம் இங்க பாருங்க, என்ன பாருங்க.
யார் நீங்க?
ஆ?
யார் நீங்க? எப்ப வந்து? யாரை தேடி வந்து?
தம்பி, பேங்க், எங்கட பேங்க்ல நீங்க லோன் எடுத்துக்கிறீங்க.
எந்த பேங்க்ல?
எந்த பேங்க் கேட்காண்டா.
நீங்க எப்ப வந்து? யாரை தேடி வந்த? பேங்க்ல லோன் எடுத்தா யாரு? பேர் என்ன?
ரில்வான், நீ தானே?
அப்துல் மலாம் முகமது ரில்வான் நான் தான்.
நீ தான். இப்ப என்ன விஷயம் தம்பி, நீ வீடு கட்டுறதுக்கு லோன் எடுத்திக்க?
ஓ, லோன் எடுத்தேன் பேங்க்ல.
இப்ப என்ன பிரச்சனை 6 மாசமா நீ லோன் காசு கட்டல.
இப்ப என்ன அதுக்கு? 6 மாசமா கட்டல, இப்ப என்ன அதுக்கு?
என்ன அதுக்குன்னு சொன்னா, நீ 6 மாசம் லோன் கட்டாட்டி உன் ஊடு வள உறுதியெல்லாம் அந்த ஊடு வளவெல்லாம் நாங்க தான் எடுக்க போறோம் தம்பி.
வீடு வள நீங்க எப்படி எடுப்பீங்க? எந்த வீடு வள?
ஏ, உனக்கு நாங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் தந்திருக்கோமே அப்பா.
வீடு கட்டி முடிஞ்சா தானே காசு தரலாம்.
காசு தரல, நீ மாசம் மாசம் எங்களுக்கு வீடு கட்டின லோன் காசு நீ கட்டணும்.
ஆ, கட்டுறேனே நான் மாசம் மாசம்.
ஆ?
மாசம் வரல இன்னும்.
6 மாசம்டா இப்ப லோன் எடுத்து.
அதானே மாசம் வரல. எந்த மாசம் நான் லோன் எடுத்தேன்? ஜனவரி மாசம் லோன் எடுத்தேன்.
இது 12ஆம் மாசம்டா இது, 6ஆம் மாசம்டா இது.
6ஆம் மாசம், ஆகஸ்ட் மாசம். நான் எடுத்த மாசம் வந்தா தானே மாச காசு கட்டலாம்.
6ஆம் மாசம், ஆகஸ்ட் மாசம். என்ன சீரழிவுடா இது.
எந்த மாசம் வந்தா தானே நான் கட்டலாம். நான் ஜனவரி மாசம் தான் காசு வேண்டினேன். ஜனவரி மாசம் தான் காசு கட்டுவேன் நான். என்ன பேனாக பாக்குறீங்களா நீங்க? மாசம் மாசம் கட்ட சொன்னா, எந்த மாசம்? ஜனவரி மாசம். நான் இந்த ஜனவரி மாசம் தான் காசு வேண்டியிருக்கேன். ஜனவரி மாசம் தான் காசு கட்டுவேன். என்ன ஆ, சொல்லுங்க.
தம்பி, இங்க பாருங்க. என்ன பிரச்சனைடா? பிரச்சனைன்னு சொன்னா, உங்களோட வாக்குவாதப்படுறதுக்கு இப்ப என்ன அரசாங்க பேங்க் இது. சரியானே? நான் பொறுமையா காய்ச்சிட்டு இருக்கேன். இப்ப நினைச்சேன்னா கோல் அடிச்சேன்னா போலீஸ் வரும். சரியானே? போலீஸ் வந்தா உங்களை கொண்டுட்டு போய் நாளைக்கு வழக்கு போட்டு வேற பிரச்சனை கொள்ளையா வரும்.
நீங்க அரசு அதிகாரியா?
மற என்ன?
நானும் அரசாங்கத்துல உள்ள ஒரு ஆள் தான். நான் அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன், காசு கட்டுறேன்.
செருப்பால அடிப்பேன். இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீ பழைய ஜோக்குல செல்லாது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா தம்பி, இப்ப நீங்க வந்துட்டு லோன் எடுத்தா பேங்க்ல மாசம் மாசம் கட்டணும், சரியானே?
தம்பி, லோன் எடுத்தா மாசம் மாசம் கட்டணும் நீங்க லோன் காசு.
மாசம் சார், எந்த மாசம் வந்தா தானே சார் கட்டலாம். நான் எத்தனை தரம் சார் சொல்றேன்?
தம்பி, ஜனவரிக்கு எடுத்தா பிப்ரவரி கட்டணும்.
பிப்ரவரி கட்டேன், நான் ஜனவரிக்கு எடுத்தா ஜனவரிக்கு தான் கட்டுவேன்.
சீரழிவுடா ஆண்டவனே இது நமக்கு. தம்பி, வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
அப்படி இருக்கு.
யாருக்குடா லோன் கொடுத்துருக்கான் இவன்? முதல்ல இவனமாய் மேனேஜர்ல அடிச்சு திரத்தணும்டா. இவனமாய் ஆக்களுக்கு லோன். டேய், இங்க பாரு தம்பி, வருஷத்துக்கு எத்தனை மாசம்? 12 மாசம்.
அப்படியா? ஆ. சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் பக்கம் போயிருக்கிறியா?
அது எங்க இருக்கு?
சின்ன ஒரு சீரழிவுடா இது தம்பி.
சொல்லுங்க சார், சொல்லுங்க, சொல்லுங்க. நான் தெளிவா இருக்கேன், சொல்லுங்க.
இல்ல, போலீஸுக்கு கோல் அடிச்சா தான் சரியா வரும்.
சார், போலீஸுக்கெல்லாம் கோல் அடிக்க வேணாம். நாம கதைச்சு பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் சார்.
அப்படியே கதைக்க வந்தா கதையம்மா, நீ கண்ணை தூங்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா.
சரி, சொல்லுங்க.
இப்ப என்ன பிரச்சனைடா தம்பி?
ஆ. இப்ப உங்களுக்கு காசு கட்டணும்.
பேங்க்ல நீ லோன் எடுத்திருக்கியா?
எடுத்திருக்கேன்.
சரியானே? வருஷத்துக்கு 12 மாசம்.
12 மாசம்.
ஒவ்வொரு மாசம் ஜனவரி எடுத்தியா?
ஜனவரி.
பிப்ரவரி ஒரு மாசம் கட்டணும்.
பிப்ரவரி ஆறு மாசம்.
சரியானே? மற மார்ச்ல கட்டணும், மற ஏப்ரல் கட்டணும். சரியா? மற மே, ஜூன், இன்றைக்கு ஆறாம் மாசம், ஜூன் மாசம், 6 மாசம் காசு நீ கட்டல. சரியா? அதால இப்ப என்னத்துக்கு அனுப்பியிருக்காங்கன்னா, ஒன்றோ நீ இப்ப லோன் காசை கட்டி எடு.
சார், நீங்க இப்ப சொன்னீங்களவா, மாரில கட்டணும்னு.
ஆ?
மாரில கட்டணும். மாரி டைம்ல எப்படி சார் காசு கட்டு?
மாரியா?
ஓ, இப்ப சொன்னீங்களே.
மார்ச், மார்ச். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று சொல்லி ஒவ்வொரு மாசமும் இருக்கிறா. அந்த மாசம் மாசம் நீ லோன் காசு கட்டணும்டா.
மார்ச் போடல சார் எனக்கு கையில. மார்ச் போட எப்படி சார் காசு கட்டுறேன்?
கொலகாரன் ஆக்கி விட்டுருவான் போல இருக்கிறா நம்மளே. அரசாங்கத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த நம்மளே. இங்க வாடா டேய், இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா. கமராக்கு விளங்க மாட்டேங்கிறா, இப்படி வாடா. சின்ன ஒரு சீரழிவுடா ஆண்டவனே.
சரி, நான் காசு கட்டுறேன் சார்.
சரியா?
ஆ, சரி, கட்டுறேன்.
லோன் காசு நீ கட்டலை என்று சொன்னா, இதுக்கு பிறகு நான் போலீஸோட தான் வருவேன்.
கட்டலேண்டா? ஆ.
சரியா? நீ
போலீஸோட வாங்கல. நான் காசு கட்டுறேன்.
நீ போலீஸோட வந்தாடா லோன் வாங்கின எங்கட பேங்க்ல.
நீங்க போலீஸோட வருவீங்கன்னு சொல்லி காசு தந்த நீங்க எங்களுக்கு.
தம்பி, நீ லோன் காசு இப்ப காசு வச்சு கட்டுறியா, கட்டுற இல்லையா நீ இப்ப?
என்கிட்ட இப்ப காசு இல்ல, காசு வரும்போது தான் கட்டுவேன்.
ரைட், அப்ப நீ வரும்போது கட்டு. சரியா? அப்ப நாங்க ஊடு வளவு எடுக்க வீட்டு சாவி தான்.
வீட்டு சாவி என்னத்துக்கு?
தம்பி, இப்ப இது பேங்க்ல பேர்ல இருக்கு. பேங்க் தானே உனக்கு ஊடு கட்ட காசு இருந்து. அப்ப மற என்னடா நீ மாத்தி மாத்தி கதைக்கிற?
ஓ, வீட்டு சாவி துறந்துதான் இருக்கு, வீட்டு துறந்துதான் இருக்கு. நீங்க வீட்டை எடுத்துட்டு போங்க, பிரச்சனை இல்ல. வளவு வேண்டு எனக்கு மாமியா சீதனம் தந்த வளவு. வளவு எப்படி நான் உங்களுக்கு தாரேன்? வீட்டை வேண்டாம், நீங்க தூக்கி எடுத்துட்டு போங்க.
என்னடா இவன் லூசா என்னடா இவன்? டேய், பே, அங்க வாடா.
சார் மரியாதை இல்லாம காய்க்க போகக்கூடாது சார். எனக்கு பொல்லாத கோவம் பாரு, நான் எப்படி ஆளுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏரியால மரியாதை எனக்கு எத்தனை நாள்னா.
வாய் நாறுது ஏழு வீட்டுக்கு அங்கால மரியாதை எனக்கு எத்தனை நாள்.
சார் ஆத்துல எவ்வளவு தண்ணி ஓடினாலும் நாய் நக்கி தான் சார்
இதை எத்தனை நேரம் சொல்லுவா, இதை எத்தனை நேரம் சொல்லுவா? ஒரு அதிகாரியை கோவப்படுத்தி கை நீட்ட வைக்காய்.
கை வைக்கிற வேலை வச்சுக்க போறா. நான் கை நீட்டினா உங்களுக்கு அழகில்லாம போயிட்டு.
ஆளை பாரு, கருவண்டு கடை.
உங்களுக்கு இப்ப வீடு தானே வேணும், தூக்கிட்டு போங்க. வீட்டை தூக்கிட்டு போங்க.
வீட்டை பூரா போய் தூக்குறேன் போறேன்.
நீங்க யாரே இப்ப சரி, வீட தூக்கிட்டு போங்க, வீட்டை தூக்கிட்டு போங்க.
ஆண்டவனே. தம்பி, இந்த வளவுக்குள்ள இந்த ஊடு.
வளவு எந்த மாமியா தந்த வளவு, சீதனமா எனக்கு தந்த வளவு. நான் எப்படி வளவு தரேன் உனக்கு?
அப்ப வீட்டு சாவியை தாடாப்பா, நான் பூட்டி
வீட்டு துறந்து தான் இருக்கு, நீ வீட்டை தூக்கிட்டு போவேன்.
கேத்து பூட்டு சாவியை
கேட்டு துறக்கலுமா? நான் பூட்டி வச்சிருக்கேன், கள்ளன் வந்து பூந்துருவான். வெளியே பாதுகாப்புக்கு இருக்கேன், கேமராவும் இல்ல.
தம்பி.
எங்க சார் அடிக்கடி அங்காளிங்கள ஓடுறீங்க?
இந்த கதையெல்லாம் சரி வராது, சரியா? நீ பூட்டு இந்த கேத்து சாவியை தா.
கேத்து சாவி என்னது சார்?
அடே, உனக்கு லோனும் கட்டேலா, லோனு எடுத்துட்டாய் 30-40 லட்சம் ரூபாய் லோன், காசு கட்டுறாய்.
நீங்க பேங்கால லோன் தந்தீங்க, வீடு கட்டுறது தான். நான் கேட்டு போட்டிருக்கேன், கேட்டு கலட்ட போறேன்டா. நீங்க காசு தந்த கேட்டு போடுறதுக்கு காசு தந்த, இது எந்த காசுல போட்ட கேட்டு? வீடு கட்டிருக்கேன், வீட்டை வேண்டாம் தூக்கிட்டு போங்க, எங்க வேணாலும் கொண்டுட்டு போங்க. கேட்டு நான் போட்டிருக்கேன்.
தலை சூம் இல்லாத ஆளா இருப்பான் போல இருக்கு. அடே தம்பி, இப்ப இந்த ஊடு கட்டுறதுக்கு தான் நீ லோன் எடுத்து, இந்த ஊடு எங்க கட்டிக்காய்?
வீடு உள்ளு கட்டிருக்கேன்.
வளகுலானே. அப்ப இந்த ஊடு வளகு அரசாங்கம்.
வலை தரையில வலை எனக்கு மாமியா தந்த வலை. உண்ட வீட்டை நீ கொண்டுட்டு போ. லொரிய பேக்கோ கூட்டிட்டு வந்து தூக்கி எடுத்துட்டு போ.
ஊட்டை எப்படிடா கொண்டுட்டு போறேன்?
அப்ப எப்படி நான் வலை உனக்கு தாரேன்?
அடே, இந்த ஊடு வளகு இப்ப அரசாங்கத்துக்கு தானடா.
வீடு வளவு வராது அரசாங்கத்துக்கு. என்ன பேக்க கதை ஆயிக்காய்? வீடு தான் கட்ட காசு தந்திருக்காய், அந்த அன்னைக்கு வீடு தூக்கிட்டு போ. யார பேயினாக பாக்காய் நீ?
தம்பி, இதுக்கு மேல பொறுமை இல்லை.
எனக்கு இதுக்கு மேல பொறுமை இல்லதான். நாயை எப்படிதான் குளிப்பாட்டி வச்சாலும் நடு ரோட்டுல வந்து வாலாட்டத்தான் செய்யும் நாய்.
என்னது அதே சொல்லி சொல்லி இருக்காய்?
எனக்கு தெரிஞ்சதை தானே சார் சொல்லுறேன்.
மாதிரி இல்லை, இது அரசாங்க விஷயம். நான் உன்னோட கொஞ்சம் பொறுமையா தான் நடந்துட்டு இருக்கேன்.
நானும் சார், இங்கே நான் இப்ப தெளிவா சொல்றேன், பெரிய அடிக்கையெல்லாம் இல்லை, நிதானத்துல இருக்கேன். சார், நீங்க ஊடு கட்ட காசு தந்தீங்க சார், நல்லா திட்ட தெளிவா கேட்டுக்கோணுமா சார். ஊடு கட்ட காசு தந்தீங்க, ஊடு கட்டியிருக்கேன். இப்ப எனக்கு லோன் கட்டுறதுக்கு இப்ப வசதி இல்லை எனக்கிட்ட, சரியா? காசு வரும்போது தான் கட்டுவேன். இல்ல உங்களுக்கு ஊடு தான் வேணும்னு சொன்னா ஊட்ட கொண்டுட்டு போங்க.
ஊட்ட என்ன தம்பி?
ஊட்ட கொண்டுட்டு போங்க. கொள்ளையா காய்க்க போப்படா. ஊட்ட கொண்டுட்டு போங்க. வளவு சாவி இது கேட்டு எந்த காசு, சொந்த காசுல போட்டது. வளவு எனக்கு மாமியா சீதனம் தந்தது. இதுக்கு மேல காய்ச்சிங்கன்னா மற வேற மாதிரி தான் நடக்கும்.
ஒரு சீரழி புடிச்சிடுவானுக்கு லோன் கொடுத்திருக்கான்டா.
நாயக்கு எவ்வளவுதான் குளிப்பாட்டினாலும் நடு வீட்டுக்கு வந்தா இப்படி ஆட்டத்தை செய் நாய்.
டேய், அதே ஏன்டா சொல்லி சொல்லி இருக்கியா? ஏன்டா அதே சொல்லி?
எனக்கு தெரிஞ்சது தானே சார் நான் சொல்லலாம்.
சின்ன ஒரு சீரழி குடிச்சிருவானுக்கு லோனை கொடுத்துக்கியாண்டா.
முடி வெட்டுறவன் முடிதான் சார் வெட்டணும்.
அடிச்சு போடுறோம் தம்பி. லோன் சம்பந்தமா கதைச்சா நீ லோன் சம்பந்தமாக தான் கதைக்கணும். வேற கதையில் நீ கதைச்சு கதைச்சு இருக்கப்படாதுடா.
டேய், நீ ஏன் லோன் தந்த எனக்கு? எனக்கு நீ ஏன் லோன் தந்த? நீ உன்ட கையால காசு தந்தையா நீ? நீ யாரா நீ? எனக்கு கிட்ட காசு தந்தையா நீ? நீ எனக்கு கிட்ட காசு தந்தையா? டேய், நீ எனக்கு கிட்ட காசு தந்தியா?
அதிகாரி தம்பி, அதிகாரி. அரசாங்கம், அரசாங்கம். அது ஒண்ணே ஆகும்.
அரசாங்கம்?
நீ கை வைக்கிறது அரசாங்கத்துல.
நீ காசு தந்தியா எனக்கு? எனக்கு நீ காசு தந்தியா?
நீ கை வைக்கிறது அரசாங்கத்துல.
அரசாங்கத்துல சொல்லிட்டேன், நீ எனக்கு காசு தந்தியா?
ஏய், எங்கட பேங்க் தானடா உனக்கு.
அடிக்கிற அடியில தார குடிலுக்குள்ள நாய் பூந்த கணக்கு தான் இருக்குமாடா. அடிச்சு சொன்னா தெரியும், நான் என்ன பத்தி தெரியும்.
நீ இப்ப லோன் காசை கட்டணும். இல்லையா ஊடு வளக நாங்க ஊடு வளக எடுப்போம்.
லோன் தந்தவன வர சொல்லு, நான் காசு கை வச்சேன்னா தாரக்குடிலுக்குள்ள நாய் பூந்த கணக்கு தான் இருக்குமாடா, சொல்லிட்டேன். கை வச்சேன்டா.
டேய் தம்பி, உனக்கு கதைக்கிற விளங்குதா, விளங்கு இல்லையா?
எனக்கு விளங்குறதால உனக்கு பதில் தந்துட்டு இருக்கேன்.
தம்பி, நீ லோனை கட்டு, சரியா?
நீ ஏன் லோன் தந்த எனக்கு? லோன் தந்தவன வர சொல்லு.
லோன் எவன் தந்தாலும் அந்த பேங்க்ல நான் வேலை செய்யறேன்.
அந்த பேங்க்ல நான் உன்னை காணல, காசு வேண்ட கொள்ள. எனக்கு வேற அந்த தாடி வச்சவன் தானே வந்து காசு தந்து. அவன வர சொல்லு நீ.
யாரா அவன் புர்கானா?
ஆ, புர்கான் தான் வந்தான். அந்த அவன என்னன்னு சொல்றேன், பெரிய உயரம் நெடியவனா இருப்பான். அவனுக்கு இன்னொரு பட்டம் ஒண்ணு சொன்னானே.
குதுப்பு நாயகம்.
குத்துப்பு நாயகம். அவன் தான் எனக்கு காசு தந்து. எப்படி இருந்தான் பாகிஸ்தான்கார மாதிரி, முன்ன உயரம் ஆளும்.
தம்பி, இந்த கதை பகடி பண்றதுக்கு நான் வரல இவர. நீங்க பேங்க்ல லோன் எடுத்திருக்கிறீங்க, சரிதானே? மரியாதையா லோன் காசை நீங்க மாசம் மாசம் கட்டிருக்கணும். 6 மாசம் நீங்க லோன் கட்டல. நான் இப்ப மரியாதையா காய்ச்சி போடுவேன். அதிகாரியன்னு பார்க்காம அடிச்சும் போட்டீங்க. சரியானே? ஒரு அதிகாரியன்னு பார்க்காம கையும் வச்சிட்டீங்க. சரியானே? இப்ப தலைமுடியெல்லாம் உலங்கி போயிட்டு தம்பி. என்ன லோன் கட்டுறீங்களா இல்ல நாங்க ஊடு வாசல்ல நாங்க எடுக்க?
ஊடு எடுங்க, வாசல் தரையில.
அது எப்படி ஊடு எடுக்கிற வாசல்ல தான் எடுக்காம இருக்கு? ஊடு மழைக்கு இருந்தா மழையோட தானடா சொந்தம்.
சார், நான் இப்ப தெளிவா இன்னொருக்கா சொல்றேன், நல்லா கேட்டுங்க. உங்ககிட்ட நான் வந்து காசு வேண்டல, நீங்க எனக்கு காசு தரையும் இல்லை. உங்களோட ஆபீஸ்ல இருக்கிற ஒரு ஆள் தாடி வச்சு குத்துபு நாயகம் அவங்கள்ட்ட நான் காசு வாங்கினேன். எப்படின்னு சொன்னா, ஊடு கட்ட காசு தாங்கன்னு தான் கேட்டேன். அவரு ஊடு கட்ட தான் காசு தந்தேன். இந்த கேட்டு போட காசு தரையும் இல்லை, இந்த வளகுக்கு காசு தரையும் இல்லை. ஊடு கட்ட தான் காசு தந்தேன். ஊடு வேணும்னா எடுத்துட்டு போங்க, எனக்கு இப்ப காசு இல்லை. இதுக்கு மேல காய்ச்சிக்கேன்னா அப்படியே நச்சுன்னு அடிப்பேன், மூளை மேலால போறதுக்கு. அங்க இருந்து இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பூட்டுக்கிட்டே வந்துட்டீங்க. இப்ப பூட்டை துறக்கியா சாவி எனக்கிட்ட இருந்து எடுப்பீங்க நீங்க.
தம்பி, இதெல்லாம் முறை இல்லம்மா.
எது முறை இல்ல?
இப்ப நான் போய் போலீஸ் பட்டாளத்தோட வருவேன்.
வாங்கல, நீங்க போலீஸ் இல்ல, STF இல்ல, கமாண்டோ கூட்டிட்டு வந்தாலும் சரிதான். கடல் படை எனக்கிட்ட இருக்கு.
அது சரிடா, நீ எப்படி இருந்தாலும் இந்த ஊடு வளவுக்கு இப்ப நீ லோன் கட்டலவா? லோன் கட்டல
ஊடு வளவுக்கு இல்ல, ஊடுக்கு தான் கட்டல. ஊடு வேணும் தான் தரேன்.
ஊட்டை தூக்கிட்டு போய் நாங்க என்னடா செய்யறோம்? ஊட்டை தூக்கிட்டு போய்.
வளவு எப்படி சார் நான் தரேன் உங்களுக்கு? எனக்கு மாமியா தந்த சீதனம் தந்த வளவு. ஏற்கனவே பொண்டாட்டி முருகல்ல கிடக்காள், வளவு கொடுத்தா மர ஒரேடியா வானான்றுவாள்.
தம்பி, ஊடு வழகு இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா நீங்க லோன் கட்டலை.
கட்டல.
சரிதானே?
ஆ.
இப்ப நீங்க லோன் கட்டுற ஐடியாவும் இல்ல உங்களுக்கு.
கட்டுவேன், காசு வரக்குள்ள கட்டுவேன்.
காசு உனக்கு எப்ப வர, நீ எப்படா காசு கட்டுற? அப்ப உனக்கு அது சரி வராது. சரிதானே? நீங்க இப்ப கொஞ்சம் சைத்தாங்க, நாங்க வீட்டுக்கு பூட்டி போட்டு உங்களை சாமான் நாலு வெளியில போடுறோம்.
அறவன் சேர் பீச்சங்கையால காரி துப்பி போட்டு மரம் கூட அங்கால கண்ட இங்கால மாறி நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஊடு கட்டதான் காசு தான். ஊட்ட வண்டி எடுக்கணும் சொல்லிட்டேன். சரியா? ஊட்ட எடுத்துட்டு போ. வளவுல கை வச்சு என்ன இங்காலவா அங்காலவான்னு சொன்னீங்கன்னா
இப்ப லோன் கட்டின காசு தாரீங்களா இல்லையா தம்பி?
என்ன காசு இல்ல தாரத்துக்கு.
தரையல?
இல்ல.
நான் போலீஸோட வரேன்.
ஆ, போ. போலீஸ் இல்ல, ஆமி இல்ல, கொமாண்டோவை கூட்டிட்டு வா. கடல் படை எனக்கிட்ட இருக்கு.
அப்ப லோன் கட்ட மாட்டேன்?
கட்ட மாட்டேன்.
கடைசி வரைக்கும் கட்ட மாட்டேன்?
கடைசி வரை காசு வந்தா தான் கட்டுவேன். ஜனவரி மாசம், இந்த மாசம் வரணும்.
அப்ப அது வரைக்கும் கட்ட மாட்டேன்?
அது வரைக்கும் கட்ட மாட்டேன்.
சரி, அப்ப நான் இதை இப்போ செல்றேன். அப்ப
செல்லு, செல்லு, நீ யார்கிட்ட வேணாலும் போய் செல்லு.
என் சீரடி விட. உன்னை போலீஸில் கொடுத்து உன்னை பிரச்சனைக்கு நான் முடிவு கட்டி போலீஸ் வரும் தம்பியா. ஏண்டா ஒரு அரசாங்க அதிகாரி என்று பார்க்காம நம்மள கை வச்சிட்டாய். ஊட தூக்கிட்டு போக சொல்றியே, எப்படா ஊட தூக்கிட்டு போறேன்?
எப்படி வேணாலும் தூக்கிட்டு போ.
வளவோட தானடா அரசாங்கத்துக்கு சொந்தம்.
வளவோட எப்படி? எந்த மாமியாட வளவு அது? எந்த மாமியா ஜெமிலா அம்மாட வளவு அது?
ஊடு கட்ட லோன் எடுத்தா தம்பி, ஊடு வாசல் எல்லாம் நீ கட்டலைன்னு சொன்னா அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். இதை கேட்டதுக்கு அதிகாரிக்கு அடிக்கை.
அதிகாரியா நீ? நீ யானை காசு தந்த? குறுக்கான வர சொல்லு தாடிக்காரனே. அங்க இருந்துட்டு ஆளை அனுப்புறான் அவன். வர சொல்லு.
போலீஸ் வந்தா தான் தம்பி உங்களுக்கு.
போலீஸ் எனக்கிட்ட கடல் படை இருக்கு.
கடல் படை வாப்பானே.
மரியாதையா காய்க்கணுமா சார்? மரியாதையா காய்க்கணும். மண்டையில கல்லு பாதி வரும் சார்.
போடா பைத்தியாரா, குடியாரா, குடியார்.
யார்கிட்ட ஒரு லோன் காசு கேட்காரு? எத்தனை அதிகாரியை நான் பார்த்திருப்பேன். எனக்கிட்ட இருந்து காசு வேண்டையா? வேண்டுவார் அவரு காசு, நானும் கொடுப்பேன். வேண்டிட்டு போவாரு. காசு வேண்டுவாரு. அடிச்சு நொறுக்கிருப்பேன். என்ன செய்யறேன்?